அடுத்த பாடல் நாள் நட்சத்திரங்களிலிருந்து சிவனடியார்களை காப்பதற்காக அருளப்பட்ட பாடல். நாள் என் செய்யும் கோள் என் செய்யும் என்று சொன்னார்கள் அல்லவா, அதில் கோள் என் செய்யும் என்பதை தான் முதல் பாடல் உணர்த்தியது. அடுத்து நாள் என்ன செய்யும், சிவனடியார்களை ஒன்றும் செய்யாது என்பதை உணர்த்தக்கூடிய அடுத்த பாடல். என்போடு கொம்போடாமை இவை மார்பிளங்க எருதேறி ஏழை உடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்ததனால் ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாள்களவைதான் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அடியார்களுக்கு அன்பு கூர்ந்து நல்லதையே செய்யக்கூடிய நாள்களாக அவை விளங்கும். இதில் எந்த சந்தேகமுமே இல்லை. அந்த நாள்கள் எவை? ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாள்கள் அவைதாம் அன்போடு நல்ல நல்ல. ஜோதிடம் தெரிந்த அன்பர்களுக்கு இது தெரிந்திருக்கும். எப்பொழுதுமே நமக்கு தீமை செய்யக்கூடிய நட்சத்திரங்கள் என்ன? ஜென்ம நட்சத்திரத்தில் எதையும் செய்யக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தையும் சேர்த்து எண்ணிக்கொண்டு வரும் பொழுது ஏழாவது நட்சத்திரத்தில் எதையும் செய்யக்கூடாது, ஒன்பதாவது நட்சத்திரத்தில் எதையும் செய்யக்கூடாது, 10வது நட்சத்திரத்தில் ஒன்றையும் செய்யக்கூடாது, 18வது நட்சத்திரத்தில் ஒன்றும் செய்யக்கூடாது, 24 நட்சத்திரத்திலும் ஒன்றும் செய்யக்கூடாது. அந்த காரியங்கள் நன்றாக நடைபெறாது. இப்பொழுது ஒருவர் அசுவினி நட்சத்திரம் என்றால் அசுவினி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் எந்த ஒரு முக்கியமான காரியங்களையும் செய்யக்கூடாது. அசுவினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் ஏழாவது நட்சத்திரம், அதுலேயும் ஒன்று செய்யக்கூடாது. அதான் ஒன்பதோடு ஒன்பதோடு ஒன்றோடு 10வது நட்சத்திரத்தையும் ஒன்று செய்யக்கூடாது, ஒன்பதாவது நட்சத்திரத்திலையும் ஒன்று செய்யக்கூடாது. புனர்பூசம், பூசம், ஆயில்யம், ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒன்றும் செய்யக்கூடாது. ஏன்னா அது ஒன்பதாம் நட்சத்திரம். அசூரிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். மகம் நட்சத்திரத்திலையும் ஒன்று செய்யக்கூடாது. அடுத்து 18வது நட்சத்திரமாக வரக்கூடிய அனுச நட்சத்திரத்திலையும் ஒன்றும் செய்யக்கூடாது. அதே போல எண்ணிக்கொண்டு 24வது நட்சத்திரத்திலையும் ஒன்றும் செய்யக்கூடாது. சதய நட்சத்திரம் வரும். உங்களுடைய நட்சத்திரத்தையும் சேர்த்து எண்ணிக்கொண்டு இந்த ஜென்ம நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம், ஒன்பதாவது நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், 10வது நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், 18வது நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், 24வது நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள் காலண்டரில் வந்துச்சுன்னா நீங்கள் அன்னைக்கு ஒன்றும் செய்யக்கூடாது. அதே போல் கிழக்க சூலம், மேற்க சூலம், தெற்க சூலம், வடக்க சூலம் வரக்கூடிய நாள்களில் அந்த திசையில் போகக்கூடாதுன்னெலாம் இருக்குது இல்லையா?
சரி, இந்த நாட்களில் கட்டாயம் ஒன்று செய்யவே வேண்டியிருக்கிறது என்றால் நீங்கள் இந்த பாடலை 3 முறை பாடிவிட்டு செய்யலாம். அதான் நாளும் நட்சத்திரமும் ஒன்றும் செய்யாமல் இருப்பதற்காக அருளப்பட்ட இந்த பாடல். தீமை செய்யக்கூடிய நட்சத்திரம் வரக்கூடிய நாள்களும் ஒன்றும் செய்யாது, சூலம் வரக்கூடிய நாட்களும் ஒன்றும் செய்யாது. அதுக்கு தான் இந்த பாடல் கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் பாடல் நவக்கிரகங்களிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்காக அளிக்கப்பட்ட பாடல். இரண்டாவது பாடல் நாள் நட்சத்திரங்களிலிருந்து நம்மளை காப்பதற்காக அருளப்பட்ட பாடல். என்போடு கொம்போடாமை இவை மார்பிளங்க எலும்பு மாலையும் மான்கொம்பு மாலையும் ஆமை மாலையும் அணிந்தவன் அவன் அன்பான எருதி வாகனத்தில் ஏறி அன்னையுடன் வரக்கூடியவன். அதான் என்போடு கொம்போடாமை இவை மார்பிளங்க எருதேலி ஏழையுடனே பொன்னாலான நகைகளை அணிந்தவன், ஊமத்த மாலை அணிந்தவன், பொன்பொதி மத்த மாலை கங்கையை அணிந்தவன், புனல் சூடி வந்தன் உளமே புகுந்ததனால் அவன் என் உள்ளத்திலேயே நிறைந்து இடம் பிடித்து கொண்டதால் ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாள்கள் அவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. இயற்கையிலேயே துன்பம் தரக்கூடிய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், 7வது நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், 9வது நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், 10வது நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், 18வது நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், 24வது நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், இவை யாவுமே சிவன் நம்மளுடைய உள்ளத்தில் புகுந்து கொண்டு இடம் பிடித்து கொண்டிருக்கும் பொழுது நம்மை ஒன்றும் செய்யாது. சிவன் நம்மை உள்ளத்தில் இடம் பிடிக்க வேண்டும் என்றால் சிவய நம எனம சிவ மசிவயன வயநமசி நமசிவய ஓம் என்று சதாவது எண்ணிக்கொண்டிருக்க வேண்டும். வேறு ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. இந்த பாடல் நாள் நட்சத்திரங்களிலிருந்து நம்மளை காக்கும் பாடல். நல்லதுதானே? என்போடு கொம்போடாமை இவை மார்பிளங்க எருதேறி ஏழையுடனே பொன்பொதி மத்தமாலை புனல் சூடி வந்தன் உளமே புகுந்ததனால் ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாள்களவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.